செம்மணி புதைகுழி இது ஒரு பெயர் மட்டுமல்ல, இது யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட இது ஒரு குடும்பத்தின் அழிவாக மட்டுமல்ல, ஒரு இனத்தின் நெஞ்சை துளைக்கும் கொடூரத்தை வெளிக்கொணர்ந்தது. நூற்றுக்கணக்கான தமிழர்களின் மறைக்கப்பட்ட கதைகள், அழிக்கப்பட்ட உயிர்கள், அடக்கம் செய்ய முடியாத நினைவுகளின் அடையாளம் என்று இலங்கை சட்டக்கல்லூரியின் இறுதி வருட மாணவன் முகமது கான் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், 1996ஆம் ஆண்டு 18 வயதான கிருஷாந்தி குமாரசுவாமி கொடூரமான முறையில் தகாத முறைக்குட்படுத்தப்பட்டு அவரோடு சேர்த்து அவரது குடும்பத்தை சேர்ந்த மேலும் மூவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழர் சமூகத்தை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மனித குலத்தை சோகத்தில் ஆழ்த்தியது. அந்த வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாலும் ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷ அளித்த அதிர்ச்சிகரமான வாக்குமூலம் 600க்கும் மேற்பட்ட தமிழர்கள் செம்மணியில் பொது புதைகுழிகளில் புதைக்கப்பட்டதாகவும் 16 இடங்களை தானே அடையாளம் காணக்கூடியதாகவும் இருக்கும் என கூறியதிலிருந்து உண்மை இன்னும் பெரிதாக இருப்பதை எச்சரித்தது. அதன்படி 1999இல் அகழ்வுகள் நடைபெற்ற போது 25 புதைகுழிகள் அகழப்பட்டு 19 மனித எச்சங்கள், குழந்தைகளின் எச்சங்கள் உள்ளடங்கலாக கண்டெடுக்கப்பட்டன. இது சாதாரண தகவல் அல்ல, இது மனித உரிமை மீறல்களின் மரணச் சான்றிதழ்கள். யுத்த காலத்தில் இதுவரை காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்காமல் இருந்து வரும் நிலையில் செம்மணி புதைகுழி மீண்டும் தமிழ் மக்களுக்கு இடையே ஒரு ஆழ்ந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.